நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
நேற்று தூத்துக்குடியில ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல அண்ணன் சீமான் அவர்கள் பேசும் பொழுது திராவிடம் தமிழ் தேசியம் இது ரெண்டுக்குமான வித்தியாசம் சொல்றாரு, வேறுபாட்டை. அப்படி சொல்லும் போது திராவிடம் கடற்கரைய சுடுகாடா பார்க்கும், தமிழ் தேசியம் அந்த கடற்கரையை கடற்கரையாவே பார்க்கும். திராவிடம் அந்த கடற்கரையில சுடுகாடுகளை வைத்து பல சிலைகளை அமைக்கும், ஆனா தமிழ் தேசியம் அப்படி பண்ணாது அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கத்துக்காக சொல்றாங்க. அப்படி சொல்லும் பொழுது இப்படி தமிழ்நாடு முழுக்க சிலைகளை வச்சிருக்காங்க, ஒரு நாள் ஒரு நல்ல தமிழ் மகன் வருகிற பொழுது இதையெல்லாம் வந்து அப்புறப்படுத்துவான்றாரு. யார் அந்த நல்ல தமிழ் மகன் அப்படின்னு சொல்லி பத்திரிகை கேட்கும்போது ஏன் நானா இருக்க கூடாதா அப்படின்னு சீமான் சொல்வாரு. உடனே சி கருணாநிதி சிலைகளை உடைப்பேன் என்று சீமான் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி உடன்பிறப்புகள்லாம் உஷ்ணம் அதிகமாகி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கருணாநிதியருடைய சிலைகளை அண்ணன் சீமான் அவர்கள் உடைப்பேன், இப்போ இப்ப வைக்கப்படுகிற சிலைகளை உடைப்பேன்னு அவர் சொல்லல. ஆனா மெரினா கடற்கரை என்பது அது இயற்கை இயற்கையான கடற்கரை. அந்த கடற்கரையை நாசமாக்கி ரெண்டு ஏக்கர்ல சுடுகாடு, தொண்ணூறு கோடியில சுடுகாடு அப்படின்னு கட்டடங்களை கட்டி வைக்கும் பொழுது நான் அதிகாரத்துக்கு வரும் பொழுது அதை அப்புறப்படுத்துவேன் அப்படின்னு நேற்று மட்டும் இல்ல பல வருஷமா சொல்லிட்டு இருக்காரு. அதே போல தமிழ்நாடு முழுமைக்கும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு சிலை வைக்க போறோம், முடிஞ்சா நீங்க தொட்டு பாருங்க, சிலையை உடைச்சு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படித்தான் நாங்க தமிழ்நாடு முழுமைக்கும் பேனாசலை வைக்க போறோம், சீமானால முடிஞ்சா தொட்டு பாருங்கன்னு நாங்க. இப்ப பேனாசலை எங்க இருக்குன்னு தெரியல. பேனாசலை வச்சா நான் உடைப்பேன்னாரு. அது வச்சா உடைப்பேன்னா வச்ச உடனே உடைப்பேன்னு சொல்ல, நான் ஒரு நாள் அதிகாரத்துக்கு வருவேன், அப்படி வருகிற பொழுது இந்த பேனாசலையை வச்சா உடைப்பேன்னாரு.
நீங்கள் கழிப்பிடத்துக்கும் குடிப்பிடத்துக்கும் தான் உங்கள் அப்பா பேர் வைக்கல, வைங்க. ஆனால் உங்கள் காசுலேருந்து வைங்க, உங்கள் அப்பா காசுலேருந்து வைங்க. எங்கள் அத்தா அப்பா காசுல எடுத்து நீங்கள் உங்கள் அப்பா பேரை வைக்கிறதுக்கு நீங்கள் யார்? இது எப்படி வைக்கிறீங்க? இப்போ இரநூத்தம்பது கோடிக்கு சமாதி கட்டிருக்கல, யார் காசு? யார் காசு சொல்லுங்கள்? ஒவ்வொரு ஊர்லேயும் இரநூறு முந்நூறு கோடிக்கு நூலகம் கட்டிட்டு வரீங்களே, யார் காசு? கேட்டால் அவர் சொல்கிறாரு, அவர் தான் இந்த நாட்டு மக்களை பற்றி சிந்திச்சார், அவர் பேரை வைக்காம என்ன? உங்கள் அப்பா இந்த நாட்டு மக்களை பற்றி சிந்திச்சாரா, அவர் வீட்டு மக்களை பற்றி சிந்திச்சாரா? சொல்லுங்க. நாட்டு மக்களை பற்றி அவர் சிந்திச்சதை ஒன்று ஒன்று பட்டியலிட்டு சொல்லுங்களேன்.
நீங்க தான் பாசிசவாதியோட கண்ணிலேயே விரல விட்டு ஆட்டுறவராச்சே, நீங்க தான் பாஜகவை எதிர்த்து சண்டை போடுறவராச்சே, நீங்க தான் அதிகாரத்துல உச்சத்துல இருக்கீங்களே. நூத்தி அறுபத்தஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள், நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள், ராஜ்யசபா உறுப்பினர்கள் என்று உங்களுடைய கோட்டம் தானே தமிழ்நாடு நடந்துட்டு இருக்கு. மூன்று தேர்தல்களை தொடர்ந்து ஜெயிக்கிறீங்கல்ல, அப்படி இருந்து ஏன் பேனாசலை வைக்கல? கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு பேனாசலை வைப்பதற்கான கொட்டேஷன் கொடுக்கப்பட்டுருச்சு. பேனாசலை வைப்பதற்கான கற்களை வாங்கியாச்சு, அதுக்கான எல்லா பொருட்களையும் வாங்கி சென்னை கடற்கரையில குவிச்சாச்சு. இந்த இடத்துல சிலை வரப்போது, இந்த சிலைக்கு கீழே வந்து அருங்காட்சியகம் வரப்போது, இதுல கலைஞருடைய புகைப்பட கண்காட்சி வரும்போது, இதுல திருடி பேனா வரும்போது, இல்ல ஏஐ தொழில்நுட்பத்துல கலைஞர் பேச போறாரு என்று த்ரீ டி அனிமேஷன்ல கலைஞருடைய பேனா சிலைக்கான எல்லா வடிவமைப்பும் முடிஞ்சிருச்சு. ஒரு கருத்து கேட்பு கூட்டம் சென்னையில வைக்கப்படுது. அந்த கருத்து கேட்பு கூட்டத்துல பல திமுக உடன்பிறப்புகள் கலந்துக்கிறாங்க. திமுக ஆதரவு மீனவர்கள், திமுக ஆதரவு சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், திமுக ஆதரவு இயற்கை ஆர்வலர்கள் கலந்து கொண்டு இதனால ஒண்ணும் பிரச்சனை கிடையாது, பேனாசலை வைக்கிறதுனால கடலுக்கு ஒன்றும் டிஸ்டர்பன்ஸ் இல்ல, மீன்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்ல, மீன்பிடி கிராமங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லைன்னு சொல்லி அவங்க தங்களுடைய வாக்குமூலங்களை கொடுக்குறாங்க. அதுல ஒருத்தர் போய் மூணே நிமிஷம் தான். இந்த உலகத்தினுடைய ஆகச்சிறந்த பேச்சு வந்து ஆஹ் ரெண்டு நிமிட பேச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனா அண்ணன் சீமானவர் வந்து மொத்தமே மூணு நிமிடம் பேசினாரு. அதுக்கு ரெண்டு நிமிட பேச்சுக்கு பிறகு அதிகமான பிரபலமான பேச்சு வந்து அந்த அந்த பேச்சு தான். அதுல சொன்னாரு, நான் அதிகாரத்துக்கு வரும் பொழுது நீ பேனாசல வச்சா நான் உடைப்பேன், உனக்கு எது மேல அக்கறை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் கேட்டாரு. அந்த ஒரே ஒரு பெட்டி ஒட்டுமொத்தமான அதிகார வர்க்கத்துடைய தூக்கத்தை கெடுத்தது. முதலமைச்சருக்கு ரிப்போர்ட் போனது, வேணாம் ரொம்ப எதிர்ப்பு இருக்கு, இதை மீறி நம்ம வச்சோம்னா அது ரொம்ப அசிங்கமாயிரும் அப்படின்னு சொல்லி அந்த ப்ராஜெக்டை அப்படியே ஸ்டாப் பண்றாங்க, டிராப் பண்றாங்க.
உனக்கு எதை பற்றி அக்கறை இருந்திருக்கு? உனக்கு எதை பற்றி அக்கறை இருந்திருக்கு? உங்களை கடற்கரையில புதைக்க விட்டதே தப்பு, தெரியுதா? கடற்கரையில புதைக்க நீ இங்க பாரு, பேனா வை, ஒரு நாள் நான் வந்து உடைக்கலைன்னா பாரு, உடைக்கலைன்னா பாரு. யாருக்கிட்ட பேனா பேனா வைக்கணும்? கடலுக்குள்ளதான் வைக்கணும். உங்களுக்கு பள்ளிக்கூடத்தை சீரமைக்க காசு இல்ல, பேனா வைக்க காசு எங்கிருந்து வருது? உனக்கு எங்கிருந்து வருது?
அதுக்கு அப்ப உடன்பிறப்புகள் கொதிச்ச கொதிநிலை இருக்க கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆச்சு. எங்கேயும் பேனாசிலை எங்கேயுமே வைக்கல. சரி, சென்னை கடற்கரையில வைக்கல, வேற எங்கேயும் வச்சிருக்கலாம்ல. வச்சாங்க. எங்க வச்சாங்க? உடன்பிறப்பு எவனோ ஒருத்தன் வீடு கட்டி அவன் வீட்டு மாடியில கொண்டு பேனாசிலை வச்சான். இந்த செல்போன் டவர் மாதிரி, கேபிள் டிவியோட டவர் மாதிரி வீட்டுல கொண்டு வச்சான். அப்படித்தான் வைக்க முடியும், வேற எங்கேயும் வைக்க முடியாது. இப்போ கலைஞர் கருணாநிதியுடைய சிலையை தமிழ்நாட்டில் நிறுவலாமா? சிலையை நிறுவனா சீமான் உடைப்பன்னு சொல்றாரு. சீமான் என்ன இப்ப உடைப்பன்னு சொல்லல, ஏதோ இப்ப கல் எடுத்துட்டு போய் கடப்பா எடுத்துட்டு போய் ஜேசிபி எடுத்துட்டு போய் அதை உடைப்பேன் அப்படின்னு சொல்லல. அப்படி உடைப்பேன்னு சொன்னா அது வன்முறை, அது தப்பு. ஆனா அதிகாரத்துக்கு வரும்பொழுது நான் உடைப்பேங்கிறாரு, அது என்ன தப்பு இருக்கு? எப்படி நிறுவுவதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கோ அப்படி உடைப்பதற்கும் அன்னைக்கே அதிகாரத்திற்கு உரிமை இருக்குல்ல. எப்படிங்க இப்படி சொல்ல முடியும்? அவர் முதலமைச்சர் அஞ்சு முறை இருந்திருக்காரு, தமிழ்நாட்டுக்காக நல்லது கெட்டது பண்ணிருக்காரு, ஒரு தமிழ் பேச்சாளர், எழுத்தாளர், தமிழ் மொழி ஆர்வலர், தமிழ் பற்றாளர். அவரு நீங்க என்னதான் அவருடைய ஆட்சியில குறைகள் கண்டுபிடிச்சாலும் குறைந்தபட்சம் நல்லது கூடிய கலைஞர் கருணாநிதி பண்ணிடல, அவருடைய சிலையை போய் உடைக்கலாமான்னு நீங்க பல பேர் கேட்கலாம். கலைஞர் என்ன, லெனின், உலக புரட்சியினுடைய ஒரு பத்து புரட்சியாளர்கள் வரிசையில இருக்கக்கூடியவர் லெனின். அவருடைய சிலையை உடைச்சு சுக்கு சுக்கா போட்டான். கலைஞர்லாம் ஏமாத்துறோம்.
முஜிபுர் ரஹ்மான், ஷேக் முஜிபுர் ரஹ்மான் வங்க தேசத்துடைய தந்தை. கலைஞர் வந்து தமிழ்நாட்டுடைய தந்தை எல்லாம் கிடையாது. எப்படி நமக்கு காந்தியோ நமக்கு சுபாஷ் சந்திர போஸ் எந்த அடிப்படையில பாக்குறோமோ அந்த அளவுக்கு வங்க தேசத்துக்கு, பங்களாதேஷுக்கு முஜிபுர் ரஹ்மான் வங்கதேச விடுதலை அடைஞ்சது அவரால்தான். வங்கதேசத்துடைய முதல் ஜனாதிபதி, பிரதமராக இருந்தவர். அவருடைய சிலையை சுக்கு சுக்கா நொறுக்கி தூள் தூளாக்கி போட்டான் கலைஞர் கருணாநிதி. ஏமாத்திரம் அதிகாரம் இருக்கும்போது தங்களை ஒரு பிராண்டாக மாற்றுவதற்கு, தங்களுடைய தலைவர்களை மட்டுமே நிறுவுவதற்காக முயற்சி செய்தவர்கள் அந்த அதிகாரம் போன பிறகு என்ன ஆனார்கள் என்பது உலகத்தினுடைய வரலாறை படிச்சா தெரியும், சமகால வரலாறை படிச்சா தெரியும். கண்ணுக்கு முன்னாடி ஆந்திரால அஹ் ராஜசேகர் ரெட்டி, ஆந்திராவில ஒரு பெரிய காட்ஃபாதர் மாதிரி இருந்தவர். இங்க கலைஞர் மாதிரி தான் அங்க ராஜசேகர் ரெட்டி. அவர் மீதும் எல்லா குற்றச்சாட்டுகளும் உண்டு. அவருடைய மகன் ஒய் எஸ் ஆர் ஜெகன்மோகன் ரெட்டி வந்தாரு, ஆட்சி பண்ணாரு, ஊழல் குற்றச்சாட்டு வந்துச்சு, பல்வேறு முறைகள் வந்துச்சு, ஆட்சி மாறிச்சு. சந்திரபாபு நாயுடு வந்தாரு. நாயுடுடைய ஆட்கள், நாயுடு சொல்லல, சொல்லாமலே நாயுடோட ஆட்கள் ஒரே நாள் இரவுல ராஜசேகர ரெட்டி சிலையில டயரை கொளுத்தி போட்டான். ராஜசேகர ரெட்டி சிலைய கண்ணாமலான உடைச்சு சுக்குச்சுக்கா போட்டான். ஏன்? அந்த ஆட்சி மீதான வெறுப்பு, அதிகார வர்க்கத்தின் மீதான வெறுப்பு. நீ செஞ்ச ஊழல், நீ செஞ்ச பாவம், நீ வினைத்த விதையெல்லாம் உன்னை அறுக்க காத்திருக்கிற மாதிரி ஆந்திராவில அறுத்தாங்க. அப்படி அதிகாரத்துல நாங்க இருக்கோங்கிறதுக்காக பத்து லட்சம் கோடி கடன் தமிழ்நாட்டுக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் கேட்கிற கேள்வி அதுதான். சிலையை நான் வைக்க கூடாதுன்னு சொல்லல, பத்து லட்சம் கோடி கடன். இந்த பத்து லட்சம் கோடி கடன் வாங்கி கொண்டு மின்சார ஊழியர்களுக்கு சம்பளம் போட காசு இல்லை. அவங்களை நிரந்தர பணியாளரை மாற்றுவதற்கு மாற்றினா கூடுதல் சம்பளம் கொடுக்கணும், அது காசு இல்லை. அரசு ஊழியர்களுக்கு பென்ஷன் போட காசு இல்லை. ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் பத்தாண்டுகளாக பென்ஷன் போடல. டெட் தேர்வு எழுதிய எழுபத்தெட்டாயிரத்துக்கு ஆசிரியர் பெருமக்களை நிரந்தர பணியாளரை மாற்றினால் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், அதுக்கு காசு இல்லை. ஏன் இந்த மகளிர் உரிமை தொகையிலேயே ஒரு கோடியே பத்து லட்சம் பேர் கொடுத்துருக்காங்க, இன்னும் ஒரு கோடியே எட்டு லட்சம் பேர் கொடுக்க வேண்டியிருக்கு, அதற்கும் பணம் இல்லை. அதனால பாதிக்கு பாதி கொடுக்கல. அது வேணுமா வேண்டாங்கிறத தாண்டி அது கொடுக்கல. தமிழ்நாடு முழுக்க ஏரி குளங்கள் தூர்வாரப்படணும், ஃபண்ட் இல்ல. தமிழ்நாடு முழுமைக்கு புதிய அணைகள் கட்டலாம், அதுக்கு ஃபண்ட் இல்ல. தமிழ்நாட்டுல வந்து பள்ளி கல்வித்துறையில கிட்டத்தட்ட பத்தாயிரம் பள்ளிகள் சிதலமடைஞ்சு போச்சு. அதுக்கு நம்ம ஸ்கூல்ல திட்டத்தை போட்டு முன்னாள் மாணவரோட காசு கேட்கறாங்க. பள்ளிக்கூடத்தை சீரமைக்க காசு இல்ல, ஓடு விழுந்து மாணவருடைய மண்டை உடையுது, கழிவறைகள் சுத்தம் செய்யப்படல. இன்னும் பல ஊர்களை பேருந்து நிலையங்கள் இல்ல, பேருந்து நிறுத்தங்கள் இல்ல, சாலை வசதிகள் இல்ல. இன்றைக்கும் பட்டியல் சமூகத்துல பழங்குடியின மக்கள்ல அடிப்படை வசதிகள் கூட இல்லாத மக்கள் எவ்வளவு இருக்கான், அவனுக்கான அடிப்படை வசதிகள் செஞ்சு கொடுக்க முடியல. இருளர் மக்கள் தமிழ்நாட்டுல ரொம்ப சொற்பமான தொகை, ஆனா யாருக்கும் வீடு இல்ல. அவனுக்கு வீடு கட்டி கொடுக்க தமிழ்நாட்டுல வக்கும் இல்ல, காசும் இல்ல, துப்பும் இல்ல. அப்புறம் என்ன சிலை அப்படின்னு தான் சீமான் கேட்கிறது. எவனோ ஒருத்தன் போய் ஆழமா சொல்லியிருக்காங்க, ஐயா, இந்த கலைஞர் உரிமை தொகையை வச்சுக்கிட்டு பெண்கள் அப்படியே மகிழ்ச்சியில வாழ்றாங்க ஐயா. அது மாதிரி ஒரு அருமையான திட்டம் அந்த உலகத்திலே கிடையாதுங்கய்யா அப்படின்னு ஐயா ஸ்டாலின் சொல்லியிருக்காங்க. ஐயா, இந்த இலவச பஸ் இருக்குல்ல ஐயா, அதுல பெண்கள் எல்லாம் மகிழ்ச்சி வெள்ளத்துல மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு வேட்டி சேலை கட்டிக்கிட்டு அவ்வளவு மகிழ்ச்சியா போறாங்கய்யா. இந்த பஸ் தான் ஐயா அவங்களுக்கான எல்லா வாழ்வாதாரத்தையும் கொடுக்குது. அது ஒரு அகச்சிறந்த சமூக நீதி திட்டம் ஐயா அப்படின்னு போய் சொல்லியிருக்காங்க. தமிழ் மகன் திட்டத்துல மாணவர்கள்லாம் நீங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாயில பள்ளிக்கூடங்களுக்கும் கல்லூரிகளுக்கும் போய் அந்த மாணவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை பாத்துக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. புரட்சி பெண் திட்டத்துல ஆயிரம் ரூபாய் வாங்கும் மூலமாக பெண்கள்லாம் புதுமையாக சாதனை படிக்கிறாங்க. பாரதி கண்ட புதுமை பெண்கள் போல நம்ம ஆயிரம் ரூபாய் திட்டத்தை பெண்கள் கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லாட்சி கொடுக்கிறோம்னு இவங்களே நம்பியிருக்காங்க. நல்லாட்சி கொடுக்கிறோம்னு சொல்லி நம்புறாங்க, நல்லாட்சி கொடுக்கறதா நினைச்சாங்க, நல்லாட்சியாவே மாறிட்டாங்க. கங்கா சந்திரமுகியா நின்னா சந்திரமுகியா நினைச்சா சந்திரமுகியா மாறிட்டாங்கிற மாதிரி இவன் நல்லாட்சி கொடுக்கறதா நம்பிக்கிட்டு இருக்காங்க. நான் கூட ஒரு முதலமைச்சர் அப்படின்னா அவருக்கு தெரிஞ்சுதான் செய்றாரு போல இருக்கு. அதாவது ஆட்சி தப்பா இருக்கு, நம்ம நல்லாட்சி கொடுக்குறோம் அப்படின்னு மேடையில சும்மா பேசுறாரு போல இருக்கு. தமிழ் மகன் திட்டம், புரட்சி பெண் திட்டம், மகளிர் உரிமை தொகை, கலைஞர் உரிமை தொகை அப்படின்னு இவங்க பேசுறாங்களா. போய் முழு அந்த மூவாயிரம் ரூபாய் வச்சு தான் பேசுறாங்க, வேற எதுவுமே பேச மாட்டாங்கப்பா. இவங்க இந்த வாய் மட்டும் தான் வேலை செய்து வேற எதுவுமே வேலை செய்யற மாதிரி மூவாயிரம் ரூபாய் தவிர வேற எதுவுமே பேச மாட்டாங்களே. ஒருவேளை வந்து அதுல ஸ்ட்ரக் ஆயிட்டாங்களோ தெரியாம பேசுறான்னு நினைச்சேன். அப்புறம் தான் விசாரிச்சு பார்த்தா தெரியுது, தெரிஞ்சுக்கிட்டே பேசுறாங்களாம். நல்லாட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்படி அதிகாரிகள் நம்ப வச்சிருக்காங்க. இந்த ஆட்சி அதிகாரிகள் ஆட்சியா இருக்கு. உண்மையிலே தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு செலவு வைக்கணும்னா தலைமைச் செயலாளருக்கும் இங்க இருக்கக்கூடிய ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரி தான் வைக்கணும். ஏன்னா ஆட்சி அவங்க தான் நடத்துறாங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஐயா கலைஞர் கருணாநிதிக்கு செலவு வச்சா பத்தாதான். இப்ப கன்னியாகுமரியில ஒரு செலவு வைக்கணுமா? இது கன்னியாகுமரி எதுக்கு செலவு வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, கன்னியாகுமரியில வள்ளுவருக்கு கலைஞர் கருணாநிதி செலவு வச்சாரு. வள்ளுவருக்கு செலவு வச்சு இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. அந்த வெள்ளி விழாவை கொண்டாடும் வகையில செலவச்சதுக்கு ஒரு செலவச்சு இப்போ கருணாநிதிக்கு செலவு வைக்கணுமா? எப்பா உங்க சில மோகத்துல இந்த பிராண்டு பிராண்டு பிராண்டுன்னு இந்த நூறாண்டு காலத்துல பெரியார், அண்ணா, கலைஞர் அப்படிங்கிற பிராண்ட தமிழ்நாடு முழுக்க உருவாக்க பார்த்தாங்க. இப்போ பதினஞ்சு ஆண்டு காலமாக பெரியார் செய்த தவறுகளை, அண்ணாதுரை ஆட்சியினுடைய தவறுகளை கலைஞர் கருணாநிதி போலி முகத்திரைய புறம் கிழிச்சு எரிஞ்ச உடனே இப்ப திருப்பி வந்து ஆட்சி அதிகாரம் கிடைச்ச உடனே இதை பிராண்ட் ஆக்கிறணும். கலைஞர் உரிமை தொகை, கலைஞர் பேருந்து நிலையம், கலைஞர் நூலகம், கலைஞர் ஜல்லிக்கட்டு மைதானம், கலைஞர் மருத்துவமனை அப்படின்னு கலைஞர் சாலை அப்படின்னு எல்லாத்துக்கும் கலைஞர் கலைஞர்னு பேர் வச்சு, நம்ம இந்த தமிழ் படம்னு ஒரு படம் வந்துச்சு இல்லையா, அந்த படத்துல வந்து சிவா சுடுகாடு, சிவா மின்ச மின் தகன மையம், சிவா மின்சார ஆலயம், சிவா ஏர்போர்ட்டு, சிவா பீச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் கலைஞர் கலைஞர் கலைஞர்னு அந்த பேரை வச்சுட்டு போயிடணும்னு நினைக்கிறாங்க. கலைஞர் மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கான சாதனைகளை, தமிழ்நாட்டுக்கான வளர்ச்சிக்கான திட்டங்களை போட்டாரா? தமிழ்நாட்டுக்காக உழைச்சாரா? தமிழ் மொழிக்காக உழைச்சாரா? தமிழ்நாட்டுல வேற தலைவர்கள் இல்லையா? அண்ணன் சீமானவர்கள் கேட்பது ஏன் உடைப்புன்னு சொன்ன இடத்துல அந்த தர்க்கம் என்ன அப்படின்னா, இந்த மண்ணின் விடுதலைக்காக வெள்ளக்காரனை திருப்பி அடிச்சு நிலத்தை பறித்த எங்களுடைய வீர பெரும்பாட்டி மா மங்கையர்குல மாதர்குல பேரரசி வேலுநாச்சியாருக்கு வந்து ஏன் சென்னையில ஒரு சிலை கூட இல்ல? நெற்கட்டான் செவல்ல இருந்து திருச்சி வரைக்கும் வெள்ளக்காரன் பதிமூணு முறை திரிப்படித்த புலித்தேவனுக்கு ஏன் ஒரு சிலை கூட இல்ல? இந்த மண்ணின் விடுதலைக்காக போராடி ஒரு போராடி கூட சென்னையில சிலை இல்ல. அந்தந்த ஊர்ல ஒரு ஒரு மரப்பாச்சி பொம்மை கூட வச்சிருக்கிற. ஆனா கலைஞருக்கு தமிழ்நாடு முழுக்க பல லட்சக்கணக்கான கோடிகள்ல சிலை. இப்ப கள்ளக்குறிச்சியில சிலை வைக்கிறாங்களா, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பேர் ரெண்டு நாளா ராவும் பகலும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அரசுடைய ஒட்டுமொத்தமான உழைப்பும் ஒரு தனி மனிதனுடைய சிலைக்கு போகுது என்றால் கோபம் வருமா வராது? உண்மையிலேயே மக்களுக்கு நல்லது பண்ணியிருந்தா, மக்களுக்கு வந்து நல்ல ஆட்சியை கொடுத்திருந்தா, மக்கள் விரும்பும் ஆட்சியை கொடுத்திருந்தா சிலையில வாழ்வாரா சிந்தனையில வாழ்வாரா? காமராஜருக்கு தமிழ்நாடு முழுக்க எத்தனை சிலை இருக்கு? காமராஜர் என்ன மக்கள் மனதை விட்டு நீங்கி போயிட்டாரா? இன்னைக்கு வரைக்கும் ராஜராஜ சோழன் தஞ்சை மட்டும் இல்ல, தரணி எங்கும் அவருடைய புகழ் இருக்கு. எத்தனை சிலை ராஜராஜ சோழன் இருக்கு. ஆனா சிறந்த ஆட்சியை கொடுத்தான். நீ காலம் கடந்து உலகம் அழிஞ்சாலும் கரிகால் பெருவளத்தான் நிற்பான். ஏன்னா அவன் கல்லணையை கட்டுனா, உலகத்தின் முதல் அணையை கட்டி நீரை தடுத்து விவசாயத்தை பெருக்கினான். அதனால மக்கள் மனசுல வாழ்றான். அப்படி மக்கள் மனசுல வாழக்கூடிய தலைவருக்கு முத்துராமலிங்க தேவருக்கு ஒன்றும் தமிழ்நாடு முழுக்க சிலை இல்லை. ஆனாலும் ஒவ்வொரு ஆண்டும் பசும்பொன்னுக்கு லட்சக்கணக்கான மக்கள் குவிகிறான். ஏன்னா அவர் செஞ்ச செயல் அப்படி. செயல் நிக்குமா சிலை நிக்குமானா செயல் தான் நிக்கும். நீங்க சிலையை வைக்கலாம், சிலை உடைஞ்சிரும். ஆனா செயல் எப்போதும் அழியாது. அப்படி செயலை பண்ணிருக்கீங்களா? இல்ல, துரோகத்தை மட்டும்தான் பண்ணிருக்கீங்க. இதையும் மீறி நாங்க சிலை வைப்போம், நாங்க தமிழ்நாடு முழுக்க வைப்போம், உங்களால முடிஞ்சா தடுத்து பாருங்க அப்படின்றீங்க. அண்ணன் சீமான் அவர்களை பொறுத்தவரை சொன்னா செய்வாரு. இல்ல சீமான் சிலையை உடைக்க கூடாதுன்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு. சிலையை உடைக்க கூடாதுன்னா நீங்க வைக்காதீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.